ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்பு வெயிட் போட என்னென்ன உணவுகள் நாம் உணவில் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக விசிட் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சொல்கிற இந்த அஞ்சு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்கள் உடம்பு ஒன் வீக்கில் வெயிட் போடுறத நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, கருப்பு கொண்ட கடலை. கருப்பு கொண்ட கடலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை நைட்டு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மார்னிங் எழுந்ததும் கொண்டக்கடலை நல்லா ஊறி இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு வாங்க. அப்போது டீ காஃபி குடிக்க வேணாம். இதை ஒன் வீக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இதாக பாசிப்பயிறு. இந்த முழு பாசிப்பயிரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறினதும் தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சுடுங்க. மறுநாள் பார்க்குறப்போ அது நல்லா முளைக்கட்டி வந்திருக்கும். அந்த முளைக்கட்டின பயிரோட கெமிக்கல் சேர்க்காத வெல்லம் எடுத்து ரெண்டையும் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்லா உடம்பு வெயிட் போட்டுரும். அடுத்ததாக டிப்ஸ் நம்பர் த்ரீ, பால். இந்த பாலில் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்பு வெயிட் போடுறதுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த பால் ஒரு டம்ளர் காய்ச்சி எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து டெய்லி நைட்டு குடிச்சிட்டு வாங்க. இப்படி செஞ்சுட்டு வரப்போ உங்களுக்கு உடம்பு நல்லா வெயிட் போடும். அடுத்ததாக டிப்ஸ் நம்பர் ஃபோர், நம்ம உடம்பு வெயிட் போடுறதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவு ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கலோரிகள் தேவைப்படுதோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம கலோரிகள் எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகி அது பாடி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடுவோம். அந்த மூணு வேளை சாப்பாட்டை அஞ்சு வேளையாக இன்க்ரீஸ் பண்ணுறப்போ நம்ம உடம்புக்கு தேவையான கலோரிகள் கிடைச்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் கலோரிகள் கிடைக்கும். இப்போது நம்ம உடம்புல அது ஸ்டோர் ஆகி பாடி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்களுக்கு உடம்பு நல்லா வெயிட் போட ஆரம்பிக்கும். அடுத்ததாக டிப்ஸ் நம்பர் ஃபைவ், வாழைப்பழ மில்க் ஷேக்கு. வாழைப்பழத்தில் நிறையா கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இந்த வாழைப்பழத்தை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கப்போ நம்ம உடம்பு வெயிட் போட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பழத்தை மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரப்போ உடம்பு வெயிட் போட நல்லா யூஸ் ஆகும். இந்த மில்க் ஷேக் உடம்புக்கு தேவையான அதிகமான கலோரிகளையும் சக்தியும் தருது. அதனால உடம்பு வெயிட் போட ஆரம்பிக்கும். இப்போ மேலே சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா போதும், உடம்பு ஒன் வீக்கில் வெயிட் போடுறதை நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கில் மீண்டும் சந்திக்கலாம்.